பல இன்னல்களை தாண்டி சமூகத்தில் அடையாளப்படுத்திய பெற்றோர்களை அவர்களது கடைசி காலத்தில் பிள்ளைகள் பல வழிகளில் உதவி செய்யாமல் இருப்பது வேதனைக்குரியதாக உள்ளது. எனவே முதியோர்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் ஒன்றாம் தேதி உலக முதியோர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து முதியோர்களுக்கும் உணவு, உடை, இருப்பிடம், சுகாதார வசதிகள் கிடைக்கப்பட வேண்டும், முதியோர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர்களுக்கென தனி சிகிச்சை பிரிவு துவங்கி நோயாளிகளாக வரும் முதியோர்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்தி தரமான சிகிச்சையும் அளிக்கப்பட்டு அவர்கள் குணமாக்கப்பட்டு வருகிறார்கள். மேலும் சிகிச்சைகளுக்காக வரும் முதியோர்கள் மனநிறைவை ஏற்படுத்தும் வகையில் அடுக்கம்பாறை அரசு தலைமை மருத்துவமனையில் இயற்கை பூங்காக்களும் அமைக்கப்பட்டுள்ளது. முதியோர் தின விழாவையொட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர் தின விழிப்புணர்வு ஊர்வலமும் நடைபெற்றது. பின்னர் முதியோர்களுக்கான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற முதியோர்களுக்கு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் ராஜவேலு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். முதியோர்களுக்காக தனியாக அமைக்கப்பட்டுள்ள சிகிச்சை பிரிவு குறித்து முதியோர் பிரிவு பேராசிரியர் டாக்டர் பிஜின் ஆலிவர் ஜான் தெரிவிக்கையில்,
எங்களோட ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த முதியோர்களுக்காக தனியாக ஒரு வார்டு இருக்கிறது. இருபது பெட்டுகளை கொண்ட வார்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, முதியோர்களுக்காக தனி ஓபி புறநோயாளி பிரிவு இருக்கிறது. அப்புறம் தனி ஃபார்மசி இருக்கிறது, தனி லேப் கியூ இருக்கிறது. ஏன்னா முதியோர்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. அவங்க வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நல்லா அவங்க எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது. அதனால் அதுக்காக கவர்மெண்ட்டோட வருகை முறையால் இந்த மாதிரி ஒரு தனி கியூ நாங்கள் வைத்திருக்கிறோம். ஸோ அதனால் கவர்மெண்ட் வந்து National Programme for Health Care of Elderly, என்பிஹெச்சின்வாங்க, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் ஆரம்பிக்கப்பட்டது.
சிகிச்சை பெற்று வரும் முதியோர்கள் அவர்களது உறவினர்களும் கூறும்பொழுது,
முதியோர் வார்டில் நல்லா பார்த்துக்குறாங்க, நல்லா சாப்பாடு உண்டு, நல்ல சலுகை, எதுவும் குறை கிடையாது. எங்களுக்கு வீட்டில் பார்த்துக்கிற மாரி என்னங்க பார்த்துக்குறாங்க.
அப்பப்போ ரெண்டு நாள் மூணு நாள் பத்து நாள் தங்கி நான் வீட்டுக்கு போவேன். எனக்கு அது வரைக்கும் இங்கே நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்குறாங்க. எனக்கு நல்லா காலையில் இட்லி கொடுக்குறாங்க, மதியம் சாப்பாடு, கீரை, வாழைப்பழம், சாப்பாடு எந்த குறையும் இல்லை.
அப்பா, என்னுடைய அம்மா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் நாலு வருஷமாக வரேங்க. ஆம்பூர்லேருந்து இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப முடியாமல் தூக்கிட்டு வந்தேன். எங்கள் அப்பா அம்மா பல்ஸு கம்மியாக இருந்து இங்கே வந்து ரெண்டு பேரையும் அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு எந்த குறையும் கிடையாது, பிசியோதெரப்பி எல்லாமே சொல்லித்தராங்க. ஐயா, தனியார் மருத்துவமனையை விட இந்த அடுக்கம்பாறை முதியோர் வார்டு தான் பெஸ்ட்டு.
ஒன்றரை வருஷ காலமாக வந்து போயிட்டுருக்கேன். அதனால் என் நெஞ்சு வலிக்காக தீவிரமாக மூணு டாக்டருங்க நல்ல முறையாக பார்க்குறாங்க.
ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.